ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். கர்மா என்றால் என்ன? பல மனிதர்களுக்கு கர்மா, கர்மவினை என்றால் என்னவென்று தெரிவது கிடையாது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். கர்மா என்றால் அந்த பேரை கேட்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. கர்மான்னு சொல்கிறாங்க, கர்ம வினைன்னு சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. அந்த பேரை கேட்டாலே ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை கேட்டு பயந்துக்கிட்டு அது என்னன்னே தெரிஞ்சுக்காமல் இருப்பாங்க. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். கர்மா அல்லது கர்ம வினை என்றால் இதில் வந்து 5 விதமான கர்மா சொல்லுவாங்க. சஞ்சித கர்மா, பிராத்த கர்மா, ஆகாமிய கர்மா, காமிய கர்மா, நிஷ்காமிய கர்மா. இது ஒன்று ஒன்றுத்துக்கு ஒவ்வொரு விளக்கங்களும் இருக்குது. முதல்ல பொதுவாக கர்மா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம இதில் பார்ப்போம். இப்போது கர்மா அப்படின்னா நாம் இப்போ வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலங்களில் இந்த கணம், இந்த நாள், இந்த கணம் நாம் எந்த செயல் செய்தாலும், நீங்கள் எது செய்தாலும் அது நீங்கள் செய்யக்கூடியது நல்ல செயலாகவும் இருக்கலாம் அல்லது கெட்ட செயலாகவும் இருக்கலாம். நீங்கள் கர்மா என்பது விதை போல், நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். விதை போல் அந்த விதையை நல்ல மண், நீங்கள் அந்த நல்ல மண் கெட்ட மண் அப்படின்னு நீங்கள் அதை நீங்கள் விதைச்சிட்டிங்க அப்படின்னா அது வளர்ந்துடும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல செயல் ஒருத்தருக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணுறீங்க, அவர் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு உண்மையாக நினச்சி அவரோட வாழ்வியலுக்காக ஒரு நல்ல விஷயம், ஏதோ ஒரு சின்ன விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க, அவருக்கு உதவுறீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா அது ஏதோ ஒரு காலத்தில், இன்றைக்கோ நாளைக்கோ அல்லது வந்து அடுத்த வாரமோ வர வாரமோ அல்லது வந்து அடுத்த மாதமோ அல்லது அடுத்த வருஷமோ, இது கட்டாயமாக நீங்கள் அவருக்கு செஞ்சு திருப்பி உங்களுக்கு வந்துடும். அது வேற ஒருத்தர் மூலிமா வேறு எப்படியாவது அது உங்களுக்கு திரும்பி பல மடங்கு ஒரு நன்மையாக வரும். அதே ஒன்று இன்னொருத்தருக்கு வந்து தீங்கு செய்கிறீங்க, இவன் வந்து நல்லா இருக்கக்கூடாது, இவன் வந்து வேறு மாதிரி இருக்கணும், ஒன்று கெடுதல் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அது பல மடங்கு பல மடங்கு வீரியத்துடன் அது வந்து அதுவும் என்ன அப்படின்னா பல வருடமோ அல்லது வந்து அடுத்த மாதமோ அது கண்டிப்பாக திரும்ப வந்துவிடும். இதுதான் நல்வினை தீவினை. இது இரண்டும், இதை நீங்கள் எதை செய்கின்றீர்களோ அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் எதை விதைக்கின்றார்களோ அதையே நீ அறுவடை செய்வாய் என்று சொல்கிறாங்க. நல்லா நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் கூட மன்னித்து விடுவார், ஆனால் கர்ம வினை என்பது என்றைக்கும் மன்னிக்காது, திரும்ப வந்து சேரும். அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நீங்கள் வாழும் காலத்தில் நல்ல செயலாக செய்து நல்ல கர்மாவாக செய்திருந்தால் அது உங்களுக்கு உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்ல பலனையே கொடுக்கும். அதுக்கு மாற்றாக தீய பலன் செய்தீர்கள் என்றானால் அது உங்களுக்கு தீய பலனாகத்தான் வந்து கொண்டு இருக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை என்கின்றார்கள் அல்லவா? நீங்கள் எது நினைத்து, எந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு நினைத்து ஒவ்வொரு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றானால் அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தீய எண்ணத்துடன் வாழ்ந்து உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் நீங்கள் தீயதை செய்தால் அது உங்களுக்கு தீயதாகத்தான் இருக்கும். இதற்குத்தான் சொன்னார்கள் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படி என்று. ஆனால் அந்த எண்ணத்தை உருவாக்குவதே கர்ம வினைதான். அப்போது அதையும் தாண்டி எண்ணமும் இருக்கின்றது, கர்மாவும் இருக்கின்றது. அப்போது நீங்கள் தெளிவாக நல்ல சிந்தனையோடு, நல்ல ஒரு ஆற்றலோடு இறைவன் என்பதை பிடித்து கொண்டு, இறைவன் நம்மை படைத்தவன் மேலே இருக்கின்றான் என்று, அவன் பார்த்து கொண்டு இருக்கின்றான் என்று அவனை பிடித்து கொண்டு நீங்கள் அந்த ஒரு நல்வாழ்க்கை வாழ்ந்தீர்கள் என்றானால் உங்களை அதில் அல்லது தீயது என்பது உங்களை அவ்வளவு எளிதில் வந்து நெருங்காது. நீங்கள் ஒரு நல் வாழ்க்கை வாழலாம். ஓம் நம சிவாய நம.